வணக்கம் நண்பர்களே. திருப்பந்தாரம் திருமுருகன்பூண்டி திருமுருகநாத சுவாமி திருக்கோவில் சிவனின் தேவார பாடல்பட்ட இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது இரநூத்தி ஆறாவது தேவார தலமாகுங்க. சுந்தரர் பாடல் பெற்ற ஒரு திருத்தலம், ஒரு பழமை வாய்ந்த கோவில். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வாங்க இக்கோவிலின் சிறப்பையும் வரலாற்றையும் பார்க்கலாம்.
முருகர் வந்து சுவாமியை வழிபட்டனால திருமுருகநாதர் அவருக்கு பேர். அம்பாள் பேர் வந்து முயங்கு புன்மொழி வள்ளி அம்பிகை அப்படின்னு சொல்லுவாங்க. சமஸ்கிருதத்தில் வந்து ஆலிங்க பூஷண ஸ்தனாம்பிகா சமேத ஸ்கந்த.
ஆ
இது மிகப்பெரிய ஒரு ஸ்தலம், உலகத்திலேயே பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் இது.
ம் சரி.
நிறையா பேர்த்துக்கு தெரியாது.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லுக்கான கிளிக் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா, இந்த கோயில் வந்து திருமுருகன்பூண்டி கோயிலுங்க. இது எத்தனை ஆண்டு காலமாக இருக்குது?
சாமி, இது வந்து முன்னோர்கள் சொன்னது.
சரிங்க.
பட்டினத்தார் காலத்திலிருந்து இந்த திருமுருகநாதர் கோயில் இருக்குது.
சரிங்க.
இந்த கோயிலில் ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா, பைத்தியம் பிடிச்சவங்களை கூப்பிட்டு வந்தால் பைத்தியம் தெளிஞ்சிடும்.
ம் சரிங்க.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த திருமுருகநாதருக்கு ஐந்து தலை, ஆறு தலை, அதில் வந்து அஞ்சு தலை தான் முன்னாடி தெரியும், பின்னாடி கண்ணாடியில் பார்த்தா தான் இன்னொன்று தெரியும்.
ம் சரிங்க. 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 சரிங்க.
இப்படி ஒரு அதிசயம் இருக்குது.
சரிங்க.
அதே மாதிரி இந்த திருமுருகனை நம்பி வந்துட்டால் அவர் யாரையும் கைவிட்டதில்லை. சாப்பாடு இல்லைன்ட்டு வந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு சாப்பாடு கிடைச்சிடும்.
கிடச்சிருங்க. ஆ
அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலம், புண்ணிய ஸ்தலம்.
புண்ணிய ஸ்தலங்க.
இது மிகப்பெரிய ஒரு ஸ்தலம், உலகத்திலேயே பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் இது.
ஆ ம் சரிங்க.
நிறையா பேர்த்துக்கு தெரியாது.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம திருமுருகன்பூண்டி கோயிலில் இருக்கோம். இது ஒரு பழமை வாய்ந்த முருகன் கோயில். வாங்க அந்த கோயில் வரலாற்றையும் சிறப்புகளையும் பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு நிமிஷம் சாமி, இந்த கோயிலுடைய சிறப்புகளையும் இதோட வரலாற்றையும் கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் இருக்கிறது வந்து திருமுருகன் பூண்டி கோயில்னு நம்ம ஊர்.
சரிங்க.
அந்த ஊரில் வந்து திருச்செந்தூரில் முருகன் வந்து சம்ஹாரம் பண்ணி அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லி ஆக ஆய ஆனனால இந்த ஊரில் வந்து பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி ஆகிறதுக்கு நம்ம ஊருக்கு வந்து சிவ பூஜை பண்ணுறதுக்கு முருகர் வரார். வந்து வேலும் மயிலும் வெளியே விட்டுட்டு சுவாமி சுப்பிரமணியர் உள்ள வந்து நீராடி பிரம்ம தீர்த்தம், ஞான தீர்த்தம், சுப்பிரமணிய தீர்த்தம் சொல்லி நீர் நீராடி சுப்பிரமணிய நீராடி தெற்கு பார்த்து சுப்பிரமணியர் உட்காந்து சுவாமி மேற்கு வச்சு பார்த்து சிவ பூஜை பண்ணி இந்த ஊர்ல வந்து சிவ பூஜை பண்ணி அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணார். அதே மாரி முருகர் வந்து சுவாமியை வழிபட்டனால திருமுருகநாதர் அவருக்கு பேர். அம்பாள் பேர் வந்து முயங்கு புன்முளை வள்ளி அம்பிகை அப்படின்னு சொல்லுவாங்க. சமஸ்கிருதத்துல வந்து ஆலிங்க பூஷண ஸ்தனாம்பிகா சமேத ஸ்கந்தநாதேஸ்வரர்னு அவருக்கு பேரு. நம்ம ஊர்ல வந்து திரு சுந்தரமூர்த்தி நாயன்மார் வந்து பாடல் பட்ட ஸ்தலம். அவிநாசியில பாடும்போது நம்ம சுவாமி எனக்கும் பாடணும்னு சொல்லி இந்த இங்கிருந்து வேட கோலத்துல போய் வேலும் வில்லும் புலித்தோல் கல்லோட பூதகணங்கள்லாம் கூட்டிட்டு போய் சுந்தரரை போய் கூட்டிட்டு வந்தார். நகையை வந்து திருடிட்டு வந்து சுவாமி திருடிட்டு வந்து இங்கே நம்ம கோயில் எடுத்துட்டு வந்து சுந்தரர் நம்ம கோயில் வந்து அவர் வந்து நம்ம சுவாமியை பார்த்து இந்த கொடுகு வெஞ்சலி வடுக வீடுவர் அப்படின்னு சொல்லி எக்குத்து எங்கிருந்து எம்பிரா நீரே அப்படின்னு சொல்லி பாடி அந்த நகையை வந்து திருப்பி வந்து சுந்தரர் வந்து நம்ம கோயிலை பெற்றார். நம்ம கோயிலை வந்து பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தியர்த்தம் சொல்லி நிவர்த்தியாயிருக்கு.
இக்கோயிலின் பெருமை பார்த்தீங்கன்னா, இக்கோயிலின் இறைவனை வழிபட்டால் மனநோயிலிருந்து விடுபடுவதோடு சாப தோஷங்களிலிருந்து விடுபடலாம் என்பது நம்பிக்கை. கேது தோஷம் மற்றும் பிரம்மஹத்தி தோஷம் தீர்க்கும் பரிகார ஸ்தலமாகவும் இக்கோயில் பிரசித்தி பெற்றதுங்க. பக்தர்களின் இக்கோயிலின் புனித சுந்தரரின் பதிகத்தை பாராயணம் செய்வதன் மூலம் இழந்த பொருட்களை மீட்க முடியும் என்பது நம்பிக்கை. சண்முகத்தீர்த்தத்தில் நீராடினால் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். பாண்டிய மன்னன் மகரதன் இங்கு பூசை செய்து இரட்டை குழந்தைகளை பெற்றதாகவும் கூறப்படுதுங்க. கருவறை விமானத்தில் அழகிய சுதை சிற்பங்கள் உள்ளன. உட்பிரகாரத்தில் நிருதி விநாயகர், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், சண்முகர், துர்க்கை, பைரவர், சனீஸ்வரர், நவக்கிரகங்கள் சன்னதி உள்ளன. மூலவர் சந்நிதி வலது பக்கம் தெற்கு பார்த்த நிலையில் ஆறு முகங்களுடன் காணப்படும் சண்முகர் சந்நிதி உள்ளதுங்க. மூலவர் சந்நிதி இடதுபுறம் மேற்கு பார்த்த நிலையில் அம்பாள் முயங்கி பூன்முளை வள்ளியம்மன் சன்னதி அமைந்திருக்குதுங்க. கோயிலின் சிறப்பு திருவிழான்னு பார்த்தீங்கன்னா மாசியில் பதிமூணு நாள் பிரதான திருவிழாவாக நடைபெறுங்க. மற்றும் மகா சிவராத்திரி, கிருக்கார்த்திகை, திருக்கார்த்திகை, ஆருத்ரா தரிசனம், அன்ன அபிஷேகம், கந்த சஷ்டி, தைப்பூசம், நவராத்திரி, வைகாசி விசாகம் ஆகிய விழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா காலைல ஆறு மணி முதல் பகல் ஒரு மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் தரிசனத்திற்காக திறந்திருக்குங்க. இந்த கோயிலுக்கு வரணும்னா திருப்பூர்லேருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அவிநாசி சாலையில் திருமுருகன்பூண்டியில் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் அவிநாசிலேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் திருமுருகன்பூண்டியில் அமைஞ்சிருக்குதுங்க. நண்பர்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.